Hi, hello, வணக்கம் மக்களை, மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். மிக்க மகிழ்ச்சி. ஸோ இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னு சொன்னால், கனடாவில் வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பொதுவாக எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக இந்த வீடியோவை பாருங்கள். ஏன்னா நீங்கள் வந்து கனடாவில் ஸ்டூடெண்ட் விசா போக போகிறீங்க, இல்லாட்டி கனடாவில் போய் படிக்கிற ஐடியாவில் இருக்கிறன்றா தான் நீங்கள் இந்த வீடியோ தேடி வந்திருப்பீங்க. ஸோ அதனால் வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக இந்த வீடியோ பாருங்கள். அது மட்டும் இல்லை, புதிதாக இந்த சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த வீடியோக்கள் பார்க்குற நீங்கள், பட் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஏன்னா இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் வெளிநாடுக்கு எப்படி ஸ்டூடெண்ட் விசாவில் போகிறது, ஒர்க் விசா போகிறது, அதாவது ஏஜென்ட் இல்லாமல் எப்படி நாம் வேலை எடுக்கிறது, விசா எடுக்கிறது போன்ற பல விடயங்களை வந்து இந்த சேனலில் வந்து நாம் விவரிக்கிறோம், பேசுகிறோம். ஸோ உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஸோ அடுத்ததாக வந்து ஃபுல்லாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் தான் நான் சொல்ல விரும்புகிறேன். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணிவிட்டு போங்க. ஸோ அடுத்ததாக வந்து முக்கியமான ஒரு விடயம் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த வீடியோவில் என்ன நேரத்தை பற்றி நம்ம பேச போகிறோம். இன்னொரு 13 நிமிடங்கள் இருக்குது. ஸோ அந்த 13 நிமிடங்களில் வந்து நம்ம என்ன நேரத்தை பற்றி பேச போகிறோம்ன்றதை பார்ப்போம். ஸோ கனடாவில் மிகவும் பொதுவான ஸ்டூடெண்ட்ஸுக்கு இருக்கிற பிரச்சனைகள் என்ன, உதவி குறிப்புன்னு சொல்ல போகிறேன், சமநிலைப்படுத்துறதுக்குரிய சிறந்த வழி என்னன்னு சொல்ல போகிறேன், இந்த சிக்கல்களை எவ்வாறு சமாளிக்கிறதுன்றதை சொல்ல போகிறேன், கனடாவில் ஒரு மாணவராக எவ்வளோ பணம் சம்பாதிக்க வேண்டும்ன்றதையும் சொல்ல போகிறேன். ஸோ வேலை மற்றும் மாணவர் வாழ்க்கையை வந்து எப்படி பேலன்ஸ் பண்ணுறது, அதாவது ஒர்க் லைஃப் பேலன்ஸ்னு சொல்லுவாங்க. இதில் வந்து ஸ்டூடெண்ட் ஒர்க் லைஃப் பேலன்ஸ் என்ன மாதிரி மெயின்டைன் பண்ணுறன்றது எல்லாமே நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாக தரலாம்னு இருக்கிறேன். ஸோ நீங்கள் ஸ்டூடெண்ட் விசாவுக்கு போகிறீங்க, இல்லாட்டி ஸ்டூடெண்ட் விசா செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஒரு ஃபோம் ஒன்று கொடுக்கணும். அந்த ஃபோமை ஃபில் பண்ணுங்கள். எங்களுடைய கன்சல்டன்ட்ஸ் வந்து உங்களுக்காக சேவை செய்கிறதுக்கு வந்து காத்திருக்கிறாங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். உதவியாக இருக்கிறது மட்டும் இல்லை, யாருக்காவது இந்த வீடியோ தேவைப்படும், அதனால் நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் இதை பார்த்து தெரிஞ்சு கொள்ளவிட்டும். உங்களுடைய பிள்ளைகள் அல்லது உங்களுடைய யாராவது இந்த ஸ்டூடெண்ட் விசா செய்யணும்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்க. ஃபோமை ஃபில் பண்ணாலே போதும். வாட்ஸ்அப் நம்பரை மறக்காமல் போடுங்க. அது மூலமாக உங்களை நாங்கள் தொடர்பு கொள்ளுவோம்.
ஸோ முதலாவது பார்ப்போம், கனடாவில் இருக்கிற மாணவர்கள் வந்து எதிர்கொள்ளும் பொதுவான பிரச்சனை என்னன்னு சொல்லி பார்ப்போம். ஸோ நீங்கள் வந்து கனடா ஸ்டூடெண்ட் விசா பற்றி தெரிஞ்சுக்கொள்ளணும்னு ஆசைப்படுறீங்கன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் கனடாவில் ஸ்டூடெண்ட் விசா வாரதை வந்து கருத்தில் கொண்டிருக்கிறீங்களான்னு நினைக்கிறேன். இல்லாட்டி ஏற்கனவே உங்களுக்கு ஆஃபர் லெட்டர் கிடைச்சிருக்குமென்னு நம்புகிறேன். ஸோ அது மூலமாக என்னென்ன இதுகள் இருக்கும்னு நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. மக்கள் தங்கள் மீது வீசப்படும் அனைத்து சவாலையும் ஒரே நேரத்தில் வந்து சமாளிப்பது வந்து ரொம்ப கடினம். ஸோ உங்களுக்கு புதிதாக புதிய நாடு, நிறைய செலவுகள் இருக்கும், ரூம் வாடகை எடுக்க வேணும், படிப்புகளும் இருக்கணும். இப்போ புதிய சேஞ்சஸ் வந்திருக்கு ஸ்டூடெண்ட் விசாவில். அந்த ஸ்டூடெண்ட் விசா சேஞ்சஸை வந்து நான் தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன்னா அந்த வீடியோவில் போய் பாருங்கள். ஸ்டூடெண்ட் விசா சேஞ்சஸ் என்னென்னு சொல்லி அது உங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பல சர்வதேச மாணவர்கள் வந்து முதன் முறையாக வந்து சொந்தமாக வாழ்றதுக்கு வராங்க. வாழ்க்கையில் பல அம்சங்களுடன் பல்கலைக்கழக பணிச்சுமைகளை நிர்வகிப்பது சிலருக்கு சமாளிப்பதும் கடினமாக இருக்கும். பெரும்பாலான மாணவர்கள் வந்து பகுதி நேரம், அதாவது பார்ட் டைம் ஜாப்ஸ்ன்னு சொல்லுவாங்க, பார்ட் டைம் ஜாப்ஸ் செய்து தான் அவங்க வேலை செய்ய வேண்டிய நிலைமை இருக்கும். பகுதி நேரம் வேலை செய்து மேற்கொள்வது வந்து உங்கள் வாழ்க்கை செலவு உள்ளடக்கி மற்றும் தொழில்முறை நெட்வொர்க்கிங்களை வளர்க்குறதுக்கும் வந்து உங்களை உதவுது. ஸோ நீங்கள் ஒரு பார்ட் டைம் ஜாபுக்கு போனால் தான் ஒரு 4 பேரை தெரிய வரும். அது மூலமாக உங்களுக்கு எதிர்காலத்தில் நிறைய உதவிகள் கிடைக்கிறதுக்கும் அது வாய்ப்பாக இருக்கும். இப்போ இருக்கிற டைமிங் படி 20 ஹவர் தான் ஒர்க் பண்ண முடியும். முதல்ல கோவிட் காலங்களில் வந்து அன்லிமிட்டெட் ஒர்க் ஹவர்ஸ் இருந்தது. இப்போ அது ஒர்க் ஹவர்ஸை குறைத்து 20 ஹவர் தான் ஒர்க் பண்ண முடியும் என்று அறிவித்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் செப்டம்பர் மாதத்துலேருந்து, நீங்கள் இந்த வீடியோ செப்டம்பர் மாதத்துலேருந்து பார்க்குறீங்கன்னு சொன்னால், செப்டம்பர் மாதத்தில் வந்து 24 மணி நேரமாக உயர்த்திருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு பார்ட் டைமாக வந்து நீங்கள் 24 ஹவர்ஸ் தான் ஒர்க் பண்ண முடியும். கோவிட் காலங்களில் வந்து அது மட்டும் இல்லை, 2024 ஏப்ரல் வரைக்கும் உங்களுக்கு அன்லிமிட்டெட் ஹவர்ஸ் இருந்தது. இப்போ அந்த அன்லிமிட்டெட் ஹவர்ஸை வந்து நிறுத்தி இருக்கிறாங்க. முதலாவது இருக்கிற பிரச்சனை என்னென்னு சொல்லி பார்த்தோம்னா, பணப்பிரச்சனை தான் முக்கியமான ஒரு இடத்துல இருக்குது. பணம்ன்றதான் முக்கியமான தேவையாகவும் இருக்குது. ஸோ மாணவர் கடன், லோன்ஸ் எடுத்துகிட்டு வந்திருந்தால் அது ஒரு பிரச்சனை. உணவு, வாடகை மற்றும் பிற செலவுகள் போன்ற செலவுகள், பிற வாழ்க்கை செலவுகள் போன்ற செலவுகளால் பணம் விரைவாக குறைகிறது. நீங்கள் முதலில் வெளிநாட்டுக்கு வரும்போது உங்கள் ஆரம்ப செலவுகள் பொதுவாக அதிகமாகத்தான் இருக்கும். ஜிஐசி கணக்குகள் மாணவர் செலவுகளோடு உருவாக்கப்பட்டாலும் நீங்கள் உங்களுக்குரிய ஜிஐசி நிதியை முழுவதுமாக நம்பியிருக்கக்கூடாது. பல சர்வதேச மாணவர்கள் வந்து கனடாவில் பகுதி நேர வேலைகளை ஏன் பெறுகிறார்கள் தெரியுமா? அவர்கள் வந்து நிதியை சிறப்பாக நிர்வகிக்க உதவும், அவர்களின் வாழ்க்கை செலவுகளை ஈடு செய்யும், கனடிய வேலை கலாச்சாரத்துக்கு தயாராவார்கள், சிறந்த தனிப்பட்ட தொழில்முறை நெட்வொர்க்கிங்களை இயக்கிறதுக்கும் உதவும். அது மட்டுமல்லாமல் எதிர்கால தொழில் வாய்ப்புகளை வந்து அதை திறக்கும். நீங்கள் ஒரு மாணவராக இறங்கியவுடன் ஆரோக்கியமான நிதி பழக்கங்களை உருவாக்க தொடங்குங்கள். அதாவது என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வேலை செய்த முதல் நாளிலிருந்து உங்களுக்கு ஒரு பகுதியாக கொஞ்சம் பணத்தை வந்து சேமிக்க ஆரம்பிங்க. அது உங்களுக்கு பிற்காலத்தில் வந்து ரொம்ப உதவும். நிறைய பேர் வந்து சேமிக்காமல் இருக்கிறது, பார்ட்டி பப்புன்னு நிறைய பேர் போகிறதால வந்து அந்த செலவுகளை வந்து நிறைய செலவழிக்கிறாங்க. ஸோ லைசன்ஸ் எடுத்துகிட்டு ஒரு சின்ன காரை வாங்கிட்டு நீங்கள் வேறு பகுதி நேர வேலைகள் செய்கிறதுக்கு உங்களுக்கு உதவாக இருக்கும். ரெண்டாவது பாயிண்டாக நான் சொல்ல போகிறது வந்து வேலை வாழ்க்கை சமநிலை, ஒர்க் லைஃப் பேலன்ஸ் நான் முதலே சொல்லியிருந்தேன். சர்வதேச மாணவர்களில் 51 வீதமான அதிகமானவர்கள் பட்டப்படிப்புக்கு பிறகு நிரந்தர வதிவிட நிலையை நாடுகின்றார்கள். பெரும்பாலான மாணவர்கள் பணி அனுபவத்தை பெறவும் அவர்களின் தொழில்முறை தொடர்புகளை உருவாக்கவும் பகுதி நேர வேலையை தொடங்குகின்றார்கள். கூடுதல் வேலையுடன் அவர்களின் படிப்பு பட்டப்படிப்புகளையும் வீட்டு பாடம் மற்றும் திட்டப்பணிகளை கவனம் செலுத்துவதும் கடினமாகிறது. நீங்கள் எப்பொழுதும் தொழில்முறை கல்வியை உதவியை தெரிவு செய்யலாம். இதனால் நீங்கள் தனியாக அனைத்து வேலைகளில் சுமையாகவும் இருக்காது. அதுதான் ஒரு சிறந்த ஒரு விடயமாக நான் இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் KFCலேயோ மெக்டானல்ட்ஸ்லேயோ ஒர்க் பண்ணலாம், அல்லது எங்கேயாவது ஒரு தமிழ் கடையில் வந்து ஒர்க் பண்ணலாம், அல்லது ஷாப்ஸ் ஒன்றில் நீங்கள் கேஷியராக கூட ஒர்க் பண்ணலாம், சூப்பர் மார்க்கெட்டில் ஒர்க் பண்ணலாம். அப்படி பல ஆப்ஷன்கள் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ அந்த வேலைகளை வந்து நீங்கள் எப்படி தேர்ந்தெடுத்து கொள்வது என்றதை வந்து நீங்கள் தெரிவு செய்யணும். நான் ஒரு வெப்சைட் லிங்க்கும் இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அதன் மூலமாகவும் நீங்கள் வேலை தேடிக்கொள்ளலாம். நீங்கள் உங்கள் நாட்டிலே இருக்கும் போதே நீங்கள் வேலைக்கு அப்ளை பண்ணுங்கள். ஆன்லைன்லேயே முடிந்த அளவுக்கு வந்து இன்டர்வியூ ஃபேஸ் பண்ணி அதை சமாளித்து கொள்ளுங்கள். அடுத்து காட்ட போடுற அந்த லிங்க், இந்த ஸ்க்ரீன்ஷாட் வந்து நான் காட்டுறேன். நான் கீழே இருக்கிற லிங்க் அது வந்து டியூட் லான்சர் சர்வதேச மாணவர்களுக்கு வந்து தொழில்முறை இதில் வந்து கல்வி கற்றுக்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து அசைன்மெண்ட் அந்தந்த ஹெல்ப்புகள் வந்து செய்கிறதுக்கும் இது உதவுது. நீங்கள் தேவைன்னு சொன்னால் அவங்களுடைய சர்வீஸ்களை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னா உங்களை வேலை செய்து கொண்டு உங்களை படிப்பதற்கான இதுகளும் வந்து கஷ்டமாக இருக்கும். ஸோ வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொள்ளும் பட்சத்தில் வந்து உங்களுக்கான ஆன்லைன் டியூட்டரிங் வந்து அவங்க செய்வாங்க, ஹோம்ஒர்க் ஹெல்ப் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் லேப் ஒர்க் செய்வாங்க, ப்ரொஜெக்ட் ஹெல்ப் இருக்குது, ரைட்டிங் ஹெல்ப் கூட இருக்குது. 24/7 சப்போர்ட் பண்ணுறாங்க, ஒன் டைம் டெலிவரி இருக்குது. ஸோ நீங்கள் திருப்பி அடையவில்லை என்றால் உங்களோட பணத்தையும் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உங்கள் டியூட்டரோட வந்து கமிஷனை கூட நீங்கள் இது பண்ணிக்கொள்ளலாம். நீங்கள் படிப்பிக்கிறதா இருந்தாலும் நீங்கள் இதில் படிப்பிக்கலாம். குழு பயிற்சி அமர்வுக்கு சுமார் $10 தான் எடுக்கிறாங்க. இந்த கட்டணங்கள் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப வீட்டு ஹோம்ஒர்க்குக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதாவது நீங்கள் தனியாக படிக்கிறது, தனியாக இது பண்ணுறது உங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆன்லைன் செஷன் வச்சிருப்பாங்க, பெஸ்ட் டியூட்டர்ஸ் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் கூகுள் பே மூலமாக பணம் செலுத்தலாம். இதில் நிறைய பேர் வந்து அவங்களோட இதுகளை வந்து போட்டுக்கிறாங்க, கமெண்ட்ஸை போட்டுருக்காங்க. நீங்கள் இந்த சைட்டு இதில் வந்து டியூட் லான்சர் அந்த சைட்டில் வந்து நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் இதில் வந்து அவங்கள்ட்டயே சட் பண்ணிவிட்டு வந்து நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம் எது உங்களுக்கு ஈஸி, என்ன முறை, என்ன என்ன படிப்பு தேவை, நீங்கள் படிப்பிக்கிறன்றாலும் இதில் நீங்கள் செய்து கொள்ளலாம். அடுத்தது மூன்றாவது வந்து ஹோம் சிக் ஆகிறது என்று சொல்லுவாங்க. ஸோ உங்களுடைய குடும்பங்கள் அல்லது நண்பர்கள் இல்லை என்று சொன்னால் நீங்கள் ஏக்கமாக உணரப்போகிறீர்கள். வீட்டில் உள்ள நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் தொடர்பில் இருங்கள். அதே நேரத்தில் கனடாவில் உள்ளவர்களுடையும் தொடர்பு கொள்ளவும். ஏன்னா நீங்கள் குடும்பத்தினரோட ஹோம் சிக்கில் இருக்குன்னு சொல்லிட்டு கனடா ஃப்ரெண்ட்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா கனடா ஃப்ரெண்ட்ஸு தான் இனி உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாகவும் ஹெல்ப்பாகவும் இருக்கும். ஸோ அதை மனதில் வைத்துக்கொண்டு நீங்கள் உங்களுடைய இது செய்யுங்க. ஏன் இதை சொல்கிறேன்னு சொன்னால், புதிய செயற்பாடுகளை முயற்சிக்கவும், புதிய இடங்களுக்கு செல்லவும், மேலும் உங்கள் சமூகத்தில் மேலும் செயலில் ஈடுபடுறதுக்கு வந்து இதை உங்களுக்கு உதவும். உங்களை பிஸியாக வைத்துக்கொள்ள முடியுங்கள், அதாவது பிஸியாக வைத்திருக்க முயற்சி செய்யுங்கள். நாள் முழுவதும் வீட்டில் இருப்பது வந்து கனடாவில் உங்களுடைய வளர்ச்சிக்கு வந்து தீங்கு விளைக்கும். ஏன்னா நீங்கள் 2 இயர்ஸ் வீசாலாம் வந்திருப்பீங்க. நீங்கள் உங்களோட நெட்வொர்க்கிங்கை கரெக்டாக செஞ்சு கொள்ளுங்கள். நீங்கள் ஹோம் சிக்காக இருக்கிறது, வீட்டிலேயே வீடியோ கால் கதைக்கணும், அப்படி இப்படியான பிரச்சனைகள் இருக்குமா இருந்தால் நீங்கள் உங்களுக்கான முன்னேற்றத்துக்கான பாதையை வந்து நீங்கள் தொலைத்து விடுவீர்கள். அதில் நான் என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் முடிந்த அளவுக்கு வந்து ஒரு டைமிங்கை வச்சுக்கொள்ளுங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும், இந்தியாவில் ஒரு டைம் இருக்கும், அதே டைம் கனடாவில் ஒரு வேறு டைம் இருக்கும். ஸோ அங்கே பகலுண்டா இங்கே இரவாக இருக்கும். அதை பொறுப்பில் படுத்துக்கொண்டு அவங்களோட ஒரு ஹாஃப் அன் ஹவர் மேக்ஸிமம் வைத்து கதைத்து விட்டு உங்களுடைய இதுக்கு வந்து இது பண்ணுங்கள். நான்காவது வந்து உங்களுக்கு ஒரு கலாச்சார அதிர்ச்சி, கல்ச்சுரல் ஷாக்குன்னு சொல்லுவாங்க. அந்த கல்ச்சுரல் ஷாக் வந்து உங்களுக்கு வரும். கனடா வந்து உலகம் முழுவதிலும் இருந்து பல சர்வதேச மாணவர்களை கொண்ட பல்வேறு நாடுகள் வந்து இங்கே இருக்கும். மாணவர்கள் உடல் மொழி, மரியாதைக்குரிய அறிகுறி மற்றும் வாழ்க்கையில் ஒட்டுமொத்த வேகம் பற்றிய கவனமாக இருக்க வேண்டும். இதை சமாளிக்க ஒரு சிறந்த வழி வந்து மற்ற கலாச்சாரங்களை புரிந்து கொள்வதும் அவற்றை ஏற்றுக்கொள்வதும் அவர்களுடன் பழகுவதும் தான் ஆகும். நீங்கள் விரும்பும் கடைசி விஷயம் யாராவது புண்படுவது அல்லது அவர்களின் கலாச்சாரத்தை அவமதிப்பது வந்து உங்களுக்கு ஒரு ரொம்ப பேட் ஒரு செக்டராக அமைந்துவிடும். ஸோ அதை நீங்கள் செய்து கொள்ளாதீர்கள். உங்கள் கலாச்சாரத்தை பகிர்ந்து கொள்வது மற்றும் கனடாவில் உள்ள பிற கலாச்சாரங்களை அனுசரித்து செல்வதும் சில நேரங்களில் மிகவும் வேடிக்கையாக தான் இருக்கும். பட் அதாவது இப்போ நான் படிக்க வந்த காலத்தில் வந்து நிறைய எத்தியோப்பியன்ஸ் வந்து வந்திருந்தாங்க. ஸோ உங்களுக்கே தெரியும், அவங்களுடைய சாப்பாட்டிலிருந்து அவங்களுடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அவங்கள வந்து கலாய்ச்சி இது பண்ணாமல் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி அதை புரிந்து கொண்டும் அவங்களுடைய கலாச்சாரத்துக்கு மதிப்பளித்து கொண்டும் நாங்கள் நடந்து சென்று விட வேண்டும். ஏண்டா நீங்கள் ஒரு புதிய கல்ச்சருக்கு வரும்போது கல்ச்சரல் டைவர்சிட்டிகளை வந்து நீங்கள் வருவீங்க, அது உங்களுக்கு ஏதுவாக இருக்கும். அதை பின்பற்றுறதும் வந்து ரொம்ப கடினமானதாகவும் இருக்காது.
அடுத்தது வந்து சுறுசுறுப்பாக இருங்கள். சர்வதேச மாணவர்கள் தங்கள் பெரும்பாலான நேரத்தை வந்து வகுப்பில் செலவிடுவார்கள், பணிகளை முடிக்கிறார்கள் அல்லது பகுதி நேர வேலைகளை செய்கிறார்கள். இது பெரும்பாலும் உட்கார்ந்த வாழ்க்கை முறைக்கு வழிவகுக்கிறது. ஸோ உட்கார்ந்த இடத்துலேயே தான் வேலை செய்வீங்க. சிலவங்களுக்கு லக்கியாக இருந்தால் நிறைய ஓடிஆர்டி செய்கிற வேலைகள் வந்து உங்களுக்கு அமையும். ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி சுறுசுறுப்பாகவே உங்களை வைத்துக்கொள்ளுங்கள். அப்படி இல்லைன்னு சொன்னால் $10 கட்டி ஒரு ஜிம்முக்காக போய் சேர்ந்து கொண்டு உடம்பை இது பண்ணுங்க டைம் இருந்தால். ஸோ நான் அதை வரவேற்கவில்லை, பட் டைம் இருந்தால் அதையும் செய்து கொண்டு இருங்க. ஏன்னா இந்த குளிருக்கு வந்து உடம்பை வந்து இறுக்கி போட்டு விட்டுரும். ஸோ நல்ல ஜக்கெட்டுகள் நல்ல இதுகளை வைத்துக்கொண்டு நீங்கள் சுறுசுறுப்பாக இருப்பது வந்து மிகவும் முக்கியம். ஒரு டயட்டை ஃபாலோ பண்ணலாம். குண்டாக இருக்கிறவங்க டயட்டை ஃபாலோ பண்ணலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் ஒரு மெல்லியாக இருக்கிறவங்க நல்ல ஒரு ரெஸ்டாரண்ட்டில் நீங்கள் ஒர்க் பண்ணலாம். ஒர்க் பண்ணி உங்களுடைய இதுகளை வந்து நீங்கள் செய்து கொள்ளலாம். அப்போ ஐந்தாவது நான் சொன்ன முக்கியமான விடயம் வந்து சுறுசுறுப்பாக இருக்கிறது வந்து மிக முக்கியம். மாணவர்கள் விறுவிறுப்பான நடைப்பயிற்சி, ஜாகிங், ஜிம் போன்ற பொழுதுபோக்கு இதுகளை செய்வதன் மூலமாக சுறுசுறுப்பாக இருக்க முடியும். மாணவர் நடிக்கைகள் நிறைய இருக்குது. ஸோ உங்களுக்கு ஏதாவது ட்ராவல் ட்ரிப்ஸ் ஏதாவது தேவைன்னு சொன்னால் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஏதாவது கேள்விகள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஏதாவது வீடியோ செய்யணும்னு ஆசைப்பட்டேனாலும் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. இது சம்மந்தமான அந்த student visa சம்மந்தமான ஒரு வீடியோவை இந்த இதில் போட்டிருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் அன்பினால். See you on other video. Cheers மக்களே.